Hi friends, welcome back to நம்ம ராக்கி சேனல். இன்றைக்கி நம்ம ராக்கி சேனலில் எல்லோரும் வீட்டை விட்டு போனதுக்கப்புறம் என்னோடய மார்னிங் ரொட்டீன் என்னென்னு பார்ப்போமா? வாங்க பார்க்கலாம்.
ஒன்றும் இல்லை, இன்றைக்கி நான் என் வீட்டில் என்ன வேலை செய்கிறேன்றது தான் பா பார்க்க போகிறோம். அதை அதுக்கு முன்னாடி எங்கள் வீடு வந்து முதல்ல ஒரு நிமிஷம் எப்படி இருக்குன்றதை ஒரு முறை பார்த்துங்க. பார்ப்பாங்க அவர் எல்லாமே வேலைக்கு போனதுக்கப்புறம் எங்களோட வீட்டோட நிலமை எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். என்ன வேலை செய்கிறன்றதை நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு வீட்டை ஒரு ரவுண்டு பார்த்துக்குங்க. ஃபஸ்ட்டு கிச்சன் கிச்சனை பாருங்கள். பாப்பாவுக்கு லெமன் ரைஸ் கிண்டி மீனை ஃப்ரை பண்ணி ரெண்டு பேருக்கும் பேக் பண்ணி கொடுத்துட்டேன். காலையில் தோசையும் தக்காளி சட்னியும் சாப்பிட்டு போயிட்டாங்க. நேற்று வச்ச ரசம் கொஞ்சம் இருக்குது. இப்போ இதுதான் நிலமை. காலையில் சாதம், லெமன் ரைஸ்க்கு சாதம் வடித்த சாதம், மாவு, சீம்பால் கிடச்சிது என் தம்பியோட மாமனார் வீட்டிலேருந்து. நான் ஒரு ரெண்டு கிளாஸ் மட்டும் வாங்கிட்டு மீதி அவங்களுக்கு கொடுத்துட்டேன். அதையே எங்கள் வீட்டுக்கு எங்கள் வீட்டில் காலி ஆகலைங்க, அப்படியே இருக்குது. இது கொள்ளு பாருங்கள், ஊற வச்சது முளைச்சே வந்துருச்சு. இது மாவு, எக்ஸ்ட்ரா மாவு. ஓகேங்களா? பாத்திரம் வந்து கழுவி நைட்டு கழுவுந்து அப்படியே இருக்குது. இது காலையில் சேர்ந்த பாத்திரம். ஓகேங்களா? இப்போ அடுத்தது பெட்ரூம்குள்ளே போகலாம். ம் பெட்ரூமில் இருக்கிற கதியை பாருங்கள். பாப்பா காலையில் ஸ்கூல் கிளம்பும் போது அவருக்கு தேவையான புக்ஸ்லாம் எடுத்துகிட்டு தேவையில்லாத புக்ஸ்லாம் தூக்கி இப்படி பொக்கையில் போட்டுட்டு போயிருக்கா. சார் தூங்கிட்டு இருக்காரு, இன்னும் சாப்பிடல சார். அவருக்கு முதல்ல சாப்பாடு தரணும். சாப்பாடு தந்துட்டு இந்த பெட்டு பெட்டில் இருக்கிற துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு பெட்டை நீட் பண்ணணும். அப்புறம் அப்படியே ஹாலுக்கு வந்தோம்னா இது துவைச்ச துணி, இதை காய போடணும். எதுவும் துணியெல்லாம் எதுவும் இல்லை, ஏன்னா துணி துவைச்சி எடுத்துட்டேன். மிஷினில் துணி எதுவும் இல்லை, துணி துவைச்சி எடுத்துட்டேன். துவைச்ச துணியை கொண்டு போய் காய போடணும். கையில் துவைக்கிற துணி கொண்டு போய் வெளியில் போட்டு வச்சுக்கிறேன். பெட்டில் எப்பயுமே சோஃபாவில் அந்த துவைச்ச துணி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த துவைச்ச துணிங்களை மடித்து வைக்கணும். அப்படியே வீட்டை பெருக்கி கூட்டி வாரணும். ராக்கியை குளிப்பாட்டணும். காலையிலேருந்து நான் என்ன வேலை செஞ்சேன்னா, பாப்பாங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு மாடி ஃபுல்லாக பெருக்கி வாரினேங்க. ஒரு ரெண்டு வாரம் ஆச்சு. மாடி ஃபுல்லாக ஒரே மண்ணாக இருந்தது. நடந்தாவே ஒரு மாதிரி நர நரன்னு ஒரு மாதிரி மண் ஒட்டுச்சா, ஃபுல்லாக மாடி ஃபுல்லாக பெருக்கிட்டேன். தெரியுதுங்களா? பெருக்கிட்டு கொடியில் துணி இருந்தது பார்த்தீங்களா, அதுக்கு கொண்டு போய் தான் சோப்பா மாலை போட்டு வச்சுக்கிறேன் மடிக்கிறதுக்கு. அப்படியே இந்த செடிங்களுக்கு எல்லாத்தையும் தண்ணி ஊற்றி விட்டுட்டேன். தண்ணி ஊற்றி ஊற்றி விட்டாச்சா. துளசி செடி, தக்காளி ஒரு மூணு தக்காளி பழுத்துருக்கு பறிச்சுக்கலாம். இன்றைக்கி செம்பருத்தி பூ மூணு பூ பூத்துருக்கு பாருங்க. ரெண்டு பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு. அப்புறம் நந்தியாவட்ட பூ தெரியுதுங்களா? பாருங்க, சாயந்தரம் பறித்து சாமி கும்பிடுவோம். ஓகே, கீழே போவோம். இனிமேல் வந்து மொதல் வேலையை ராக்கி பாக்கு சாப்பாடு ஊட்டிட்டு நம்மளோட வேலைகள்லாம் ஸ்டார்ட் பண்ணுவோம். நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி நான் காமிக்கிறேன். அதுக்கடையில் பன்னெண்டு ஒரு மணிக்கெலாம் ராக்கியை பார்க்க நான் சாப்பாடு தரணும். சாப்பாட்டு வேலையும் நான் பார்க்கணும். அதனால் என்ன பண்ண போகிறேன், முதல்ல கிச்சனில் போயிட்டு சா சிங்கில் இருக்கிற பாத்திரம்லாம் கழுவிட்டு சாப்பாட்டு வேலையை முதல்ல முடிச்சிருவோம். சரியா? அப்புறமா மற்ற வேலையை பார்ப்போம். நம்ம முதல்ல ராக்கி பாக்கு சாப்பாடு ஊட்டிட்டு கிச்சன் வேலையை முடிச்சுட்டு தான் மற்ற வேலைக்கு நம்ம போகணும். ஓகேங்களா? பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நல்லபடியாக கிச்சன் க்ளீன் பண்ணிட்டேன் பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே எங்கே அது நிற்கிறவான் கோபாலு. சந்தெல்லாம் வர முடியாது சார். வெளியெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டிங்களா? எப்படி வரான் பாருங்க உள்ள. வா வா வா, காய்க்கு இது கொத்தமரக்கா தட்டி விட்டுரு பாரு. வா வா. ஓகேங்களா? அப்புறமா வந்து இது வந்து பால் காய வச்சு தயிர் உர ஊற்றி வச்சுருக்கேன் இந்த குண்டாவில். ராக்கி பாவம் சாப்பிட்டான். ஏ சாமி சாப்பிட்டீங்களா? கோபாலு எல்லாருமே ஸ்லீஸ்மா எல்லாருமே சாப்பிட்டாச்சு. சார் ஜன்னல் வழியாக வெளியிலலாம் போக ஆரம்பிச்சார் எப்பெல்லாம் புதுசாக. ஏ சாரு? ஓகே, நம்ம இப்போ கிச்சன் வேலை தான் முடிஞ்சிருக்கு. இப்போ நம்ம சமையல் வேலையை முடிச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குளிச்சுட்டு வந்து இப்போ நம்ம சமையல் வேலையை பார்ப்போம். என்ன சமையல்னா சொரக்காய் கூட்டு, இந்த பாருங்க கொத்தவரங்காய் பொரியல், இதுதான் சாதம், தயிர், பழைய ரசம் கொஞ்சம் இருக்குது. இதை வச்சு இன்றைக்கி ஓட்ட போகிறோம். இன்றைக்கி இதுதான் சமையல். சமைப்போமா? குளிக்க போகிறதுக்கு முன்னாடியே அரிசியை தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டு நான் குளிக்க போயிட்டேன். இப்போ அடுப்பு பற்ற வச்சிடலாம். இருங்க, தெரியுதான்னு தெரியல. சாதம் வைக்கிறேன். அரிசியும் தண்ணியும் ஒன்றா தான் வைக்கிறேன். நான் எப்பவுமே அப்படி தான் வைப்பேன். ஊற வச்சதுனால அரிசி கழுவி எடுத்துட்டு ரெண்டு வாட்டி அரிசி கழுவி எடுத்துட்டு அரிசியும் தண்ணியும் ஒன்றா வைக்கிறேன். சாப்பாடு சாதம் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணுவோம், இந்த சொரக்காயை வந்து தோல் சீவிடுவோம். சொரக்காய் கட் பண்ணி எடுத்துக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கும் ராக்கி அப்பாவுக்கு மட்டும் தான் மதியானத்தில் எப்பவுமே நான் சமைப்பேன். பாப்பாங்களுக்கு காலையிலேயே முடிஞ்ச அளவுக்கு கொடுத்து விட்ருவேன். சின்னவளுக்கு மேக்ஸிமம் காலையிலே நான் கொடுத்து விட்றதுக்கு காரணம் என்னென்னா, அவளுக்கு காலையில் ஒரு முறை போகணுங்க. நைட் கிளாஸ் வைக்கிறாங்க. அவள் இந்த இந்த வருஷம் ப்ளஸ் டூ இல்லைங்களா, நைட் கிளாஸ் வைக்கிறாங்க. நைட் கிளாஸ் வைக்கிறதுனால ஈவினிங் அஞ்சு மணிக்கு ஒரு முறை அவளுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்க போகணும். திருப்பி வந்து சாயந்தரம் நைட்டு எட்டு மணிக்கு போய் அவளை பிக்கப் பண்ண போகணும். அவள் ஒருத்திக்கு மட்டுமே ஒரு நாளைக்கு மூணு வாட்டி போய் வர போய் வர வேண்டியதாக இருக்குது. காலையில் விடுறது ஒரு முறை, ஈவினிங் ஸ்நாக்ஸ் கொடுக்குறது ஒரு முறை, சாயந்தரம் பிக்கப் பண்ணுறது ஒரு முறை. காலையில் பெ அதே மாதிரி பெரியவளை போய் சா காலையில் இவ சின்னவ முதல்ல போயிடுவா. ஏன்னா செவன் தேர்ட்டிக்கெலாம் கிளம்புனா தான் எட்டு மணிக்கெலாம் ஸ்கூலுக்குள்ளே இருக்கணும். இவ வந்து பெரியவ வந்து எட்டரைக்கு தான் வீட்டை விட்டு கிளம்புவாள். மேக்ஸிமம் வந்து வர்ஷினியை வந்து சின்னவளை வந்து அவங்க அப்பா கூப்பிட்டு போயிடுவார். பெரியவளை நான் போய் பஸ் ஏற்றி விட்டு வருவேன். அவங்க ஆஃபீஸ்க்கு கேப்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், குழந்த பஸ் பஸ்ஸில் தான் போய் வருவாள். ரொம்ப டயர்ட் ஆயிடுவா நைட்டு வீட்டுக்கு வரத்துக்குள்ளே.
அப்புறம் ஒரு மலேசியாவிலேருந்து ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, உங்கள் வீடு சுத்தம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. எதாச்சும் அப்படி சொல்கிறாங்கன்னு தெரியல. எல்லா வீடும் எல்லா நேரத்துலையும் சுத்தமாக இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். எங்கள் வீடு, ஏன்னா எங்கள் வீட்டில் எந்த பொருள் எடுத்தாலும் பொருள் இப்படி இருந்து இப்படி வைக்கணும்னா அதை நான் மட்டும்தான் செய்வேன். எங்கள் வீட்டில் பாப்பாங்களோ எங்கள் வீட்டுக்காரோ எனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, என்னோடய வேலைக்கு உதவி பண்ண மாட்டாங்க. அது எப்பயுமே கிடையாது. எங்கள் பெரியவளாவது சனி ஞாயிறு லீவில் விட்டா வீ லீவ் விட்டாவது ரெண்டு நாள் லீவில் ஏதாவது ஹெல்ப் பண்ணுவாள். சின்ன சின்ன வேலைகள், இந்த பாத்திரம் தேய்க்கிறது, வீடு பெருக்கிறது, அந்த மாதிரி வேலைகள் மட்டும் அவள் செய்வாள். சின்னவ சுத்தம். அவள் எப்போ டென்த்து போனாலோ அன்னையிலேருந்தே அவளுக்கு வந்து சுத்தமாக டைம் இருக்கிறதில்ல. ஏன்னா அவங்களுக்கு ஹார்ட் ஒர்க் இருந்தாலும் அவள் செய்ய மாட்டாள், ஏமாத்திடுவா சின்னவ. அவங்க அப்பா சுத்தம். நீங்கள் நம்ப மாட்டீங்க. என்ன சில சில நேரம் வந்து சமைக்கும் போது காய்கறி நறுக்கிறது, வெங்காயம் தக்காளி கட் பண்ணுறது, அந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துருந்து சில நேரம் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் ஆடிக்கு ஒரு முறை, அமாவாசைக்கு ஒரு முறை அந்த வேலையை செய்வார். மற்றபடி எங்கள் வீட்டு வேலை எல்லாமே நான் ஒருத்தி தான் செய்யணும். மூணு பேருக்கும் நான் தான் வேலையை செய்யணும். என்னோடய வேலைகளையும் நான் தான் செய்யணும். இந்த ராக்கி, ஸ்லீஸ்மா, கோபால் இவங்களுக்கு எல்லாருக்குமே நான் தான் வேலையை செய்யணும். சில பேர் வந்து காலையிலே முடிச்சிருவாங்க, டிஃபன் வேலை சாப்பாடு வேலைலாம் காலையிலே முடிச்சிருவாங்க. என் வீட்டில் அப்படி கிடையாது. மதியானத்தில் சூடாக தான் வேணும். நான் செஞ்சு ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சிடறேன்னா கூட ஆஹா ஒத்துக்க மாட்டார் அவர். ஏன்னா சாதம் தண்ணியாக இது குழம்பு வந்து எந்த குழம்பு வச்சாலும் தண்ணியாக வைக்கணும் அவருக்கு. அது சுட சுட சாப்பிட்டா தான் தண்ணியாகும், ஆறிச்சுன்னா கட்டி கட்டிக்கும். அந்த டைமில் அன்னைக்கு என்ன செஞ்சு வச்சா கூட அது காலையில் செஞ்ச சாதம் பழைய சாதம் அவரை பொறுத்த வரைக்கும். நீ என்ன என்ன தான் நீங்கள் காலையில் வச்ச சாதமாக இருந்தால் கூட அதை ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சு பேக் பண்ணி கொடுத்தா கூட இன்னும் பழைய சாதம் கொடுத்தியான்னு தான் பேர் வருமே தவிர, மதியானத்தில் சூடாக வடித்து அப்படியே டக் டக்குன்னு உடனே பாக்ஸில் பேக் பண்ணணும். அதுதான் அவங்க சாப்பாடு. அவங்கள பொறுத்த வரைக்கும் புது சாப்பாடு. சாப்பாடு விஷயத்தில் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணியே போக மாட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், சாதம் வெந்துருச்சு, வடிச்சிட்டேன். இப்போ தெரியுதுங்களா? சாதம் வெந்துருச்சு, வடிச்சிட்டேன். சொரக்காய் கட் பண்ண பார்த்தீங்களா? அது எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை கரு கடுகு கருவேப்பிலாம் போட்டு வெங்காயம் போட்டு வ வணக்கிட்டு சொரக்காய் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு த தண்ணி விட்டு வந்ததுக்கப்புறம் வெட்டி வச்ச தக்காளியும் போட்டு வணக்கி விட்டுட்டு மூடி வச்சுருக்கேன் இப்போதைக்கு. கொஞ்சம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து அதுக்கு போட வேண்டிய மசாலா மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு உப்பு செக் பண்ணிட்டு குக்கரை போட்டு ஒரு நாலஞ்சு விசில் விட்டுருவோம். ஓகேங்களா? அதுக்குள்ளே நம்ம இந்த கொத்தவரங்காயை கட் பண்ணி எடுத்துப்போம் பொரியலுக்கு. ஓகே, கட் பண்ணிட்டு வரேன்.
ஃப்ரெண்ட்ஸ், சுரக்காய் வெந்துருச்சு. வேர்க்கடலை வந்து ரெண்டு பூண்டு போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெந்து மசாலாலாம் போட்டு வேக வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, சுரக்காவை அஞ்சு விசில் விட்டு அஞ்சு ஆறு விசில் விட்டு எடுத்தோம் பார்த்தீங்களா. அந்த சுரக்காயில் இதை நம்ம போட போகிறோம். காட்டுறேன் பாருங்க, வெந்துருச்சு தெரியுதா? இதில் இதை போட போகிறோம். ஓகே, சுத்தமாக இதை வலிச்சு போட்டு ஒரு கொதி விட்டுட்டு கொத்தமல்லி தழை தூவி இறக்கணும்னா சுரக்காய் கூட்டு ரெடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்ப்போமா? சாதம், கொத்தவரங்காய் பொரியல், சொரக்காய் கூட்டு, தயிர், இது நேற்று தயிர், அப்புறமா நேற்று வச்ச ரசம், பருப்பு ரசம். சமையல் வேலை டன். அடுத்தது நம்மளோட என்ன வேலை, என்ன வேலை? துணி வேலை. வெளியில் துணி துவைக்க போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த துணியை துவைச்சிட்டு வீட்டில் இருக்கிற துணியை மடித்து வைக்கணும். மடித்து வச்சுட்டு ராக்கி பாவை குளிக்க வைக்கணும். சாப்பிட்டு தாங்க ஃப்ரெண்ட்ஸ் குளிக்க வைக்கணும். ஏன்னா மணி இப்போவே வந்து மணி இப்போவே வந்து ஒன்று இருபது ஆகிப்போச்சு. வந்து வீட்டை பெருக்கிடுவோம். வீட்டை பெருக்கிட்டு துணிங்கள்லாம் வந்து மடித்து வச்சுட்டு துணியை வெளியில் இருக்கிற துணியை ஊற வச்சுட்டு சாப்பிடுவோம். சாப்பிட்டு ராக்கி பாவை குளிக்க வைப்போம். குளிக்க வச்சுட்டு சாயந்தரம் போய் ஈவினிங் பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்க கரெக்டாக இருக்கும். அஞ்சு மணிக்கு சின்னவளுக்கு போய் ஸ்நாக்ஸ் கொடுக்க போகணும் ஒரு நைட் கிளாஸ்க்கு. அவளுக்கு ச ஸ்நாக்ஸ் கொடுத்தோம்னா வேலை முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நைட் டின்னர் செய்கிற வேலை தான். முக்கியமாக இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இப்போ சாப்பாடு ஆயிடுச்சு பார்த்தீங்களா, சாப்பாடு நம்ம பேக் பண்ணோம். பேக் பண்ணி ராக்கி அப்பாவுக்கு கொடுத்து விடணும். கடையிலேருந்து ஆள் வருவாங்க, கொடுத்து விட்டுடலாம் அவருக்கு சாப்பாடு. ஓகே, கடையிலேருந்து ஆள் வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு கொடுத்து விட்டுட்டேன். சாப்பாடு எடுத்துகிட்டு போயிட்டாங்க ராக்கி அப்பாவுக்கு. டவல் எடுத்து வந்து ஃபுல்லாக சோஃபாவில் இருக்கிற டஸ்டெல்லாம் அடித்து எடுத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மறுபடியும் இந்த பெட்ஷீட்டை போட்டுருவோம் சோஃபாவுக்கு. ஓகே, போட்டாச்சு. இந்த தலைவணிலாம் எடுத்து வச்சிருவோம். ஓகேவா, சோஃபா க்ளீன் பண்ணியாச்சு. பெட்ரூம் போவோம். சார் பெட் மேலே படுத்துங்கிறாரு பாருங்கள், ராக்கி சார். இப்போ அந்த துணியெல்லாம் மடிப்போம், தெரியுதுங்களா? இந்த துணியெல்லாம் மடிச்சுட்டு வீட்டை பெருக்குவோம். மடிக்க ஆரம்பிப்போம். இல்லையா? என்ன சாமி உன்னுடைய தூக்கமா? தூக்கம் தூக்கமா வருதா தங்கத்துக்கு? சாப்பிட்டா தூக்கம்தான் என் புட்டுமா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மடிச்சிருமோ. என்னடா பண்ணுற நீ? டே ரவுடி கோபாலு, இங்கே பார், இங்கே பார். எதுக்கு அந்த மாதிரி சோஃபா பிச்சு பிச்சு போடுறவன் நீ? நெயில் வச்சுன்னு கம்முன்னு இருக்க மாட்டியா? ஆ, சும்மா சோஃபா போட்டு நகத்தை வச்சு பட்டுக்கு பட்டுக்கு பட்டுன்னு இழுத்து நாஸ்தி பண்ணுறான் அந்த பையன். சோஃபா சோஃபா எல்லாம் சோஃபா டீப்பா எல்லாம் அடங்காதவனே. ஆளை பாரு எப்படி இருக்கான்னு. ஃப்ரெண்ட்ஸ், வேலையெல்லாம் முடிச்சாச்சு. ஓகேங்களா? கிச்சனில் எல்லா வேலையும் ஆயிடுச்சு. அடுத்தது பெட்ரூம். பெட்ரூமில் எல்லா வேலையும் ஆயிடுச்சு. சார் தூக்கமேங்க, தூங்கிக்கிட்டே இருக்கிறாரு சார். ஓகேங்களா? துணியெல்லாம் மடித்து எடுத்து வச்சுட்டேன். அடுத்தது சோஃபா, அவ்வளோதான். அதுக்கு அடுத்தது என்ன வேலைன்னா நமக்கு பாருங்க, துணியை ஊற வச்சு துவைக்கிற வேலை தான். முதல்ல சாப்பிட்டு வந்துடுவோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். மணி ரெண்டு இருபது ஆகி போச்சு. முதல்ல சாப்பிட்ருவோம். சாப்பிட்டுட்டு ராக்கி பா குளிக்க வைப்போம். முடிஞ்சால் ராக்கி பா குளிக்க வைக்கிறது ஷார்ட்ஸாக போட்டு விட்றேன். துணி துவைச்சிட்டு வெயில் இருக்கும்போது துணியை காய போட்டுருவோம். ஓகேங்களா? சரி, நம்ம சாப்பிடுவோம். சாப்பாடு டைம் ஆகிப்போச்சு. சாப்பிட்டு பார்ப்போம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனல் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, பாய். சாப்பிட்லாம் வாங்க, நீங்களும் போய் சாப்பிடுங்க. ஓகேங்களா? பாய்.